வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பெற்றோர் கோரிக்கை. நாளை அதிகாலை முதல் பல பகுதிகளில் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை. சூறாவளி அபாயம், அமெரிக்க மாநிலங்களில் அவசர நிலை. இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2 வருடங்களின் பின்னர் இடம்பெறும் பராமரிப்பு மற்றும் திருத்தப் பணிகள் காரணமாக பொல்கல்ல நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று நள்ளிரவு முதல் முற்றாக நீர் வெளியேற்றப்பட உள்ளது. இதன் காரணமாக அங்கிருந்து நீர் விநியோகிக்கப்படும் பகுதிகளுக்கு நாளை அதிகாலை 1 மணி முதல் எதிர்வரும் 30ஆம் திகதி மாலை 6 மணி வரை 65 மணித்தியாலத்திற்கு நீர் விநியோகம் தடைப்பட உள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கண்டி மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகள் கரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பாத்தாதும்பர, அக்குரணை, ராஜவெல்ல, ஸ்ரீமல்வத்த, அமுனுகம மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீரானது மகாவலி கங்கைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளமையினால் குறித்த ஆற்றில் மீன்பிடிப்பதனையும் ஆற்றினுள் இறங்குவதையும் தவிர்க்குமாறு மகாவலி அதிகார சபை கோரியுள்ளது. இம்முறை இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைகள் தொடர்பில் ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோன்றிய மாணவர்கள் மனநலம் கருதி இந்த புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பரீட்சையில் தோற்றிய மாணவர்களின் பெற்றோர் கோரியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகள் ஆரம்பித்துள்ளது. இதன்படி குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக கல்வி அமைச்சு, பரீட்சைகள் திணைக்களம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
சூறாவளி அபாயம் காரணமாக அமெரிக்காவின் பல மாநிலங்களுக்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. புளோரிடா, ஜோர்ஜியா, வடக்கு கரோலினா, தெற்கு கரோலினா மற்றும் விர்ஜீனியா ஆகிய மாநிலங்கள் சூறாவளியால் பாதிக்கப்படலாம் என அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்துள்ளது. கெலன் என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் புளோரிடா மாகாணத்தை முதலில் தாக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று மற்றும் நாளை அந்த மாநிலங்களில் உள்ள சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி காலி மைதானத்தில் நேற்று ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தார். முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவின் போது 3 விக்கெட்டுகளை இழந்த 306 ஓட்டங்களை பெற்றது. மெத்யூஸ் 78 ஓட்டங்களுடனும் கமிந்து மெண்டிஸ் 51 ஓட்டங்களுடனும் ஆட்டமிழக்காமல் களத்தில் உள்ளார். இப்போட்டியில் இலங்கை அணி சார்பில் ஐந்தாவது விக்கெட்டிற்கு களமிறங்கி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதுடன் அரை சதம் கடந்து அசத்திய கமிந்து மென்டிஸ் புதிய வரலாற்று சாதனை படைத்தார். அதன்படி இலங்கை அணியின் நட்சத்திர சகலத்துறை ஆட்டக்காரராக உருவெடுத்துள்ள கமிந்து மென்டிஸின் எட்டாவது 50க்கும் அதிகமான ஓட்டங்கள் இதுவாகும். இதன் மூலம் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் அறிமுக போட்டிக்கு பிறகு தொடர்ச்சியாக 8 போட்டிகளில் அரை சதங்கள் அடித்த முதல் வீரர் எனும் சாதனையை கமிந்து மென்டிஸ் படைத்துள்ளார். இதன்படி இலங்கையின் அணிக்காக இதுவரை 7 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 4 அரை சதங்கள் மற்றும் 4 சதங்களை கமிந்து மென்டிஸ் விளாசி அசத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.